எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ராஜி. இந்த வீடியோல என்னுடைய ஸ்டைல்ல காளான் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவி நான்வெஜ் டேஸ்ட்ல ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மஷ்ரூம் கிரேவி டிஃபனுக்கு, ரைஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு பட்டை, மூணு கிராம்பு, நாலு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த மஷ்ரூம் கிரேவிக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. ரெண்டு பேக்கெட் மஷ்ரூமை கழுவி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன், நாலு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் சிகப்பு மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு, புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா அரைச்சி சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம், இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இதே மெத்தட்ல நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ரெண்டு பேக்கெட் மஷ்ரூம்க்கு ஒரு நூறு எம்எல் தயிர் எடுத்து நல்லா அது கட்டி இல்லாமல் கலக்கி சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொத்தமல்லி சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சூப்பரான, சுவையான, கலர்ஃபுல்லான, டேஸ்டான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you.